அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். பதினொன்றாம் பாவம் பதினொன்றாம் அதிபதி, இந்த டாபிக்ல நம்ம இன்னைக்கு பேசலாம். பொதுவா எந்த லக்னமாக இருந்தாலும் அந்த லக்னத்துக்கு பதினொன்றாம் இடம் அப்படிங்கிறது லாபஸ்தானம். குறிப்பா சரலக்னத்துக்கு பதினொன்றாம் அதிபதி பாதகாதிபதியாக வருவார். அதை கொஞ்சம் நம்ம நோட் பண்ணி வைக்கணும். மற்ற லக்னங்களுக்கு பதினொன்றாம் இடம் அப்படிங்கிறது பெருத்த லாபத்தை தரும். இப்போ பதினொன்றாம் அதிபதியுடைய நிலையை பொறுத்து ஜாதகருடைய செல்வாக்கு உயரும். இப்போ பதினொன்றாம் அதிபதி சரலக்னங்களை தவிர்த்து பதினொன்றாம் அதிபதி பதினொன்னுலே இருக்கிறது அப்படிங்கிறது மிக நல்ல அமைப்பு. காரணம் என்னன்னா, லாபாதிபதி தன்னுடைய சுய வீட்டில் ஆட்சியா இருக்கிறதுங்கிறது ஜாதகருக்கு லாபத்தன்மையை அதிகப்படுத்தும். அப்ப ஜாதகருக்கு எந்த தொழில் செய்தாலும் அதுல அபரிதமான லாபம் கிடைக்கும். இப்ப உதாரணத்துக்கு பதினொன்றாம் இடத்து அதிபதியுடைய தசாபுத்தி நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த காலகட்டத்துல அவர் எந்த தொழில் பண்ணாலும் பெனிஃபிட் அதிகமாக கிடைக்கும், லாபங்கள் அதிகமாக கிடைக்கும், மன மகிழ்ச்சியா இருக்கும், சந்தோஷமா இருக்கும், தொட்டதெல்லாம் பொண்ணா இருக்கும். காரணம் என்னன்னா பதினொன்றாம் அதிபதி வலுவா இருக்கார். இதுல நம்ம கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த பதினொன்னாம் அதிபதி இருக்கார் இல்லையா, அந்த பதினொன்னாம் அதிபதியோட ரெண்டாம் அதிபதியோ ஐந்தாம் அதிபதியோ ஒன்பதாம் அதிபதியோ இவர்கள் சேர்ந்திருந்தாங்கன்னா அதை பொறுத்து கிடைக்க வேண்டிய பர்சன்டேஜ் அதிகமாக கிடைக்கும். இப்போ ரெண்டாம் அதிபதி பதினொன்னாம் அதிபதி தொடர்பு இருந்து இரண்டாம் அதிபதியும் பதினொன்னாம் அதிபதியும் வலுவா இருந்துட்டாங்கன்னா ஜாதகருக்கு பொன், பொருள், வீடு, மனை, வண்டி, வாகனம் இது எல்லாமே அதிகமாக கிடைக்கும். காரணம் என்னன்னா ரெண்டாம் அதிபதி ஒரு பொருள் வரக்கூடிய வழியை சொல்றது, பதினொன்னாம் அதிபதிங்கிற லாபம், திருப்தி. அப்ப ரெண்டு பதினொன்னு தொடர்பு இருந்து இவருடைய தசாபதி நடக்கும் பொழுது ஜாதகர் பொருளாதாரத்தில் ஒரு பெரிய மேன்மையை அடைவார் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இது பதினொன்னாம் அதிபதியை குரு பார்த்தாரோ, சுக்கிரன் பார்த்தாரோ, புதன் பார்த்தாலோ, பதினொன்னாம் அதிபதியை குருவோ சுக்கிரனோ புதனோ பார்த்தாங்கன்னா அந்த ஜாதகருடைய செல்வாக்கு அபரிதமா கிடைக்கும். ஏன்னா அவர் பண்ற தொழில் எந்த தொழிலா இருந்தாலும் சரி, பிசினஸ் பண்ணாலும் சரி, பார்ட்னர்ஷிப் வேலை பார்த்தாலும் சரி, அந்த காலகட்டத்துல அபரிதமான பொருளாதார மேன்மை ஜாதகர் அடைவார். ஜாதகருடைய வாழ்க்கை தெளிவான நீரோடையில பயணம் பண்ற கப்பல் போல சுகமா போய்கிட்டே இருக்கும், எந்த விதமான பாதிப்புகளுமே இருக்காது. இப்போ இதே பதினொன்னாம் அதிபதிய ஆறு எட்டு பன்னெண்டு அதிபதிகள் சேர்ந்தாலோ பார்த்தாலோ பதினொன்னாம் அதிபதிக்கு கேந்திர திரிகோணங்களில் இருந்தாலோ பெரிய அளவு நன்மை கிடையாது. அவர் எந்த தொழில் பண்ணாலும் தொழிலில் ஒரு ஒரு பிரச்சனை தான் இருக்கு. அப்ப இந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் ஒரு இடத்துக்கு மாச சம்பளத்துக்கு போடுறதுதான் புத்திசாலித்தனம். யாரு? பதினொன்னாம் அதிபதிக்கு ஆறு எட்டு பன்னெண்டு அதிபதிகள் கேந்திர திரிகோணங்கள் இருந்தா இத்தகைய அதிபதிகள் இவர்கள் இந்த ஜாதக ஜாதகத்துக்குடைய நபர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா சம்பளத்துக்கு வேலைக்கு போகணும்.
இப்ப பதினொன்னாம் அதிபதி உச்சமா இருக்காரு, பதினொன்னாம் அதிபதி ஆட்சியா இருக்காருன்னா எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை. சுபகிரக சேர்க்கை, சுபகிரக பார்வை இருந்துச்சுன்னா ஜாதகருக்கு பொருளாதாரத்துல திடீர் வளர்ச்சி ஏற்படும். சொல்லிக் கொள்ள முடியாத அளவுக்கு டாப் கியர்ல வண்டி பயணம் பண்றது அந்த காலகட்டத்துல தான். அப்ப நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, ஒரு ஜாதகத்துல பதினொன்னாம் அதிபதிங்கிற கிரகம் சரலக்கணத்தை தவிர்த்த மற்ற லக்னங்களுக்கு பதினொன்னாம் அதிபதி வலுவா இருக்கிறதுங்கிறது ரொம்ப நல்லது. பதினொன்னாம் பதினொன்னாம் இடத்துல எந்த கிரகம் வந்தாலும் முழுக்க முழுக்க நன்மையே செய்யும் அப்படிங்கிறது பொதுவான ரூலாக இருந்தாலும், பதினொன்னாம் இடத்தில் சுபகிரக சேர்க்கை, சுபகிரக பார்வை, சுபகிரக சம்பந்தம் ஏதாவது ஒரு வகையில் பதினொன்னாம் அதிபதிக்கு கிடைத்தால் அந்த ஜாதகருடைய வளர்ச்சி அபரிதமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் வேணாம். அப்போ ஆறு எட்டு பன்னெண்டு தொடர்பு பதினொன்னாம் அதிபதிக்கு வரக்கூடாது. சுபகிரக சேர்க்கை, சுபகிரக பார்வை நன்மையான பலன்களை தரும். ரெண்டாம் அதிபதி தொடர்பு பதினொன்னாம் அதிபதிக்கு ஏற்பட்டால் இந்த காலகட்டமும் ஜாதகருக்கு ஒரு பொற்காலமே. ஆக உங்கள் ஜாதகத்தில் பதினொன்னாம் இடம் பதினொன்னாம் அதிபதி இருக்கின்ற வலுவை பொறுத்து உங்களுடைய வாழ்க்கை தராதரம் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் வேணாம். இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் அப்படிங்கிற கான்செப்டை நாம மறந்துடக்கூடாது. பாவ கிரகமே பதினொன்னுல இருந்தாலும் பெரிய அளவுல பாதிப்பை தராது அப்படிங்கிறதான் நமக்கு ஆறுதல் அளிக்கக்கூடிய ஒரு செய்தி. நன்றி, வணக்கம்.